அதுவும் இல்லாம இந்த நேரத்துல நீ வேற பிரெக்னண்டா இருக்கிற. இந்த நேரத்துல போட்டி அது இதுன்னு உனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா? வேணாம் வேண்டாம் ஐசு. ம், நம்ம இந்த போட்டியில கலந்துக்க வேண்டாம்.
ஐயோ, எதுக்கு எடுத்தாலும் என் பிரெக்னன்சியை காரணமா காட்டி எதுவுமே பண்ண விட மாட்டீங்களா?
ஆ ஏ எதுக்கு நீ இப்படி அழுதுகிட்டு இருக்க? அழாத அழாத.
போங்க நீங்க. நான் இந்த போட்டியில கலந்துக்கணும்னு எவ்வளவு ஆசையா இருந்த தெரியுமா? நீங்க என்னடான்னா இந்த போட்டியிலே கலந்துக்க வேண்டாம்னு சொல்றீங்க. அந்த காலத்துல பிரெக்னன்சி டைம்ல பொண்ணுங்களை அதை பண்ணக்கூடாது இதை பண்ணக்கூடாதுன்னு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணுவாங்க. ஆனா நீங்களும் இப்படி பழைய காலத்து ஆளு மாதிரி பேசுறீங்களே. இவ்வளவு பேசுறீங்கல்ல, பிரெக்னன்சி டைம்ல பொண்டாட்டி எதை ஆசைப்பட்டாலும் செய்யணும், அது தெரியுமா தெரியாதா உங்களுக்கு? எனக்கு இந்த போட்டியில கலந்துக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. எனக்காக இந்த போட்டியில கலந்துப்பீங்களா மாட்டீங்களா? சொல்லுங்க கௌதம். என் வயித்துல வளர குழந்தையோட ஆசைக்காக இந்த போட்டியில நீங்க கலந்துப்பீங்களா மாட்டீங்களா?
சரி, ஃபீல் பண்ணாத. நம்ம இந்த போட்டியில கலந்துக்கிறோம், அவ்வளவுதானே?
ம்.
சரி, கலந்துக்கிறோம்.
Hi, thank you Gautham, thank you so much. இந்த போட்டியில கலந்துக்கிட்டு அஞ்சு லட்சத்தை எப்படியாச்சும் ஜெயிக்கணும்.
ஆ,
இந்த பணத்தை வச்சு ஏகப்பட்ட ட்ரீம் வச்சிருக்கேன்.
என்ன நீயுமா? அடி பாவி, அந்த பணத்தை வச்சு நான் பேங்காக் போலாமேன்னு பார்த்தா இவ ட்ரீம்ன்றா. இப்போ உனக்கு ஏகப்பட்ட ட்ரீம் இருக்கா?
ஆ,
ஆமா, அப்படி என்ன ட்ரீம் இருக்கு?
அதுவா, இந்த உலகத்திலே இருக்கிற பெஸ்ட் பிராண்ட்ல எனக்கு தேவையான எல்லா காஸ்மெட்டிக்ஸும் வாங்கணும். அதுக்கு மேட்சிங் காஸ்டியூம்ஸ், அப்புறம் காஸ்ட்லி பர்ஃப்யூம்ஸ், இப்படி அஞ்சு லட்சத்தை மொத்தமா எனக்கு தேவையான மேக்கப் ஐட்டம்ஸ், அப்புறம் ஜுவல்ஸ் எல்லாத்தையும் வாங்க போறேன்.
சுத்தம். மொத்த காசியை உன்கிட்ட கொடுத்துட்டு நான் என்ன திருவிடை ஏந்திரதா? அந்த பணத்தை வாங்கிட்டு நான் பேங்காக் கிளம்பி போயிட்டே இருப்பேன்.